சித்தர்கள் மகான்கள் அருளை பெறுவதற்கான ஒரு சூட்சுமம். ஜீவ சமாதியிலிருந்து வருகின்ற அதிர்வுகளை உணர்வது எப்படி? ஜீவ சமாதியில் வேண்டுதல் நிறைவேற செய்ய வேண்டியது என்ன? தலைவிதியையே மாற்றும் இடம்தான் ஜீவசமாதி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
நாம் கோவிலுக்கு போவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அந்த கோவிலில் என்ன இருக்கின்றது, அது நமக்கு எந்த வகையில் பயன் தரக்கூடியது என்று சிந்தித்து நாம் பயணிக்க வேண்டும். யாரோ ஒருவர் அங்கு சென்றால் நல்லது நடக்கும் என்றும், செல்வம் பெருகும் என்றும், தோஷம் விலகும் என்றும் சொல்லி பரிகாரங்களை செய்ய சொல்வார்கள். இன்னும் சிலர் கடவுளுக்கு சேவை செய்தால் கடவுள் உங்களுக்கு அருள் செய்வார் என்று நம்ப வைப்பார்கள். அனைத்தும் நாமே நம்மை ஏமாற்றிக்கொள்ளும் செயலாகும். அதாவது நம்மை வைத்தே இப்படி பல பிழைப்புகள் நடக்கின்றன. முதலில் நாம் ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுக்கு யாரும் எதுவும் செய்ய முடியாது. கடவுள் வியாபார பொருள் அல்ல. கண்மூடித்தனமாக கோவிலுக்கு சென்று எனக்கு இப்படி நடந்தால் இதை தருகிறேன், அதை தருகிறேன் என்று வேண்டி வணங்கி வருவது முட்டாள்தனமாகும். நாமே நமக்குள் வேண்டாத ஆசை விதைத்து கொண்டு நம்முடைய அறியாமையால் பயணிப்பது. நாம் நாம் கொடுத்து தானா கடவுள் வாழ வேண்டும்? நாம் கொடுக்கவில்லை என்றால் கடவுள் என்ன வேறு இடம் போய் விடுவாரா என்ன? நாம் யாரும் இதை பற்றி சிந்திப்பதே இல்லை. இதை ஏமாற்றி அழியும் பொருளை சம்பாதித்து கடவுளுக்கு தொண்டு செய்தால் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைப்பது பெரிய முட்டாள்தனம் என்பது நாம் யார் அறிவதே இல்லை. இங்கு நாம் எல்லோரும் சிந்திக்க வேண்டும். நாம் பல முறை கடவுளை திட்டி தீர்த்திருப்போம். பல முறை நாம் இழப்புகளை அதிகம் சந்தித்த பிறகுதான் நாம் அறிவு தெளிவாகி இருக்கும். அதாவது கடவுள் என்றுமே நேரில் வந்து நீதான் எனக்கு சிவத்தொண்டு செய்ய வேண்டும், நீதான் எனக்கு பூசை செய்ய வேண்டும் என்று எப்போதும் கூறியதும் இல்லை. கடவுளை குறை சொல்வதே வாடிக்கையாக கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர வேண்டும். இன்று நல்லவராக இருக்கலாம், முற்பிறப்பில் நீங்கள் யார் யாரையோ வஞ்சித்திருக்கலாம். அது இந்த பிறவிக்கு நமக்கு கர் கர்ம வினையாக வந்து நடக்க வேண்டியதுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்ற தெளிவை நாம் அறிந்திருக்க வேண்டும். தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மனிதர்கள் கோவிலை கட்டி கடவுள் சிலையின் கண்ணை திறந்து வைப்பது நாம் தான் என்று உணராமல் நாம் தான் மந்திரம் சொல்லி பூசை செய்கின்றோம். கடவுள் என்றும் அதை நோக்குவதில்லை. ஆக நாம் ஆலயக்கு செல்வதற்கான காரணம் நம் அறிவை பெருக்கிக் கொள்ளவே தான் தவிர கடவுளிடம் கோபப்பட்டு ஒன்றும் நடப்பதில்லை. திரைப்படங்களில் காட்டுவது போல் கடவுள் நேரில் வந்து காட்சி தருவார் என்று பயணிக்கக்கூடாது. நம் நினைப்புத்தான் நம்மளை கெடுக்கிறது. பொதுவாகவே மனித இனம் இப்பொழுது பிரதிபலன் இல்லாமல் எதுவும் செய்வதில்லை. பக்தியை வைத்து பிரதிபலன் எதிர்பார்க்கும் பொழுது அந்த எதிர்பார்ப்பு நிகழாத போது பலருக்கு அவர்களையும் மீறி கடவுள் மீது வெறுப்பு உண்டாகிறது. உனக்கு இவ்வளவு செய்தும் கருணை இல்லையே என்று ஒரு கோபம் வருகிறது. ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பற்றை தொலைக்கத்தான் பற்றற்றவனை நாம் பற்றி கொள்ள வேண்டுமே தவிர பற்றுக்கள் போன பிறகு கடவுளை பழிப்பதால் கடவுளுக்கு எந்த லாபமும் நஷ்டமும் இல்லை. பொதுவாக நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் மட்டுமே கோவிலுக்கு செல்கிறோம். அங்கு சென்றும் மனதார வேண்டிக் கொள்கிறோம். எல்லாம் நம் நம்பிக்கையை சார்ந்தது மட்டுமே. அதே போல் ஆலய திருப்பணிகள் செய்தால் புண்ணியம் கிடைக்கும் என்பதும் ஒரு சிறிய நம்பிக்கை. அதனால் என்றுமே நமக்கு எந்த ஒரு பலனும் இல்லை. இறை அருளும் பெற முடியாது. சித்தர்களே உருவாக்கி வைத்த பல ஆலயங்கள் உள்ளன. அந்த ஆலயங்களில் பல ஞான ரகசியங்களை புதைத்து வைக்கிறார்கள். அதை உணர வேண்டும். அந்த ஞானமான இடத்தில் நன்மையாய் வணங்கினால் காயமான நம் உடலில் இறைவனை காணலாம். அதனால் புதிய ஆலயங்களை உருவாக்க அவசியங்கள் தேவையில்லை. சித்தர்கள் பழைய ஆலயங்களில் நம் அறிவு பேர் அறிவாக மாறுவதற்குத்தான் ஆலயத்தை அடையாளமாக கட்டி வைத்தார்கள். அப்பேற்பட்ட ஆலயங்களில் ஒரு சில சக்திகளின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இப்படி பழைய ஆலயங்கள் அங்கு வருபவர்களுக்கு நல்ல அதிர்வலைகளை கிடைப்பதற்காகவே சித்தர்கள் அங்கு ஆலயங்களை அமைத்து வைத்தார்கள். அப்படி உணர்ந்து ஆலய தரிசனம் செய்வது நமக்கு நன்மை தரும். அதை தவிர்த்து ஆலயத்திற்கு சென்று ஹோமம், பரிகாரம், பூஜைகள் என்று செய்வது எந்த ஒரு பயனும் தராது. பழமை வாய்ந்த ஆலயங்களில் உள்ள சிலைகள், முத்திரைகள், கடவுளின் பெயர்கள், உயிரின் பெயர் அனைத்தையும் அறிவால் ஆய்வு செய்யும் பொழுது அதில் உள்ள சூட்சுமம் நம்மளை விழிப்படைய வைக்கும், நம்மளுடைய அறிவை பேரறிவாக்கும். ரகசியம் வாய்ந்த ஆலயங்கள் பல உள்ளது இங்கு.
அங்கு நாம் நல்ல எண்ணங்களோடு பயணிக்கும் பொழுது இறை அருள் நம்முள் தூண்டப்படும். அதனை உணர்ந்து நாம் அங்கு செல்ல வேண்டும். இறை பேரருளால் கோவிலாக மாறியுள்ள மகான்களின் ஜீவ சமாதிகளுக்கு செல்லும் பொழுது மிகப்பெரிய சக்தியை நம்மால் பெற முடியும். எல்லா அருள் சக்தியும் கொண்ட அருள் நிறைந்த ஜீவ சமாதிகளுக்கு நிறைந்த நிகரானது வேறொன்றும் இல்லை. குறிப்பாக சித்தர்கள் எங்கோ ஜீவசமாதி அடைவதில்லை, எங்கும் திரிந்து கொண்டும் இருப்பதில்லை. அத்தகைய சித்தர்கள் தங்கி தவமேற்றிய இடம்தான் இன்று புகழ்பெற்ற ஆலயங்களாக உருவாகியுள்ளது. அங்கு சென்று வருவது நமக்கு சிறப்பை தரும். வேதமின்றி மக்கள் தொண்டாற்றுவதற்காக அனுப்பப்பட்ட இறை தூதுவர்களாக இருப்பவர்கள் தான் இந்த மகான்கள், யோகிகள், ஞானிகள். நம்மளுடைய கர்ம கணக்குகளையே மாற்றி அமைக்கும் வல்லமை படைத்த அவர்கள் ஜீவ சமாதியில் இருந்தபடியே அருள் செய்வார்கள். சராசரி மனிதர்கள் பலரும் அவரவர் தங்களின் அருள் வாழ்வை உணர்ந்து வாழ்வதற்காகவே சித்தர்கள் எல்லா ரகசியங்களையும் உடைத்து கூறியுள்ளார்கள். சித்தர்களை வணங்கி நாம் அந்நிலையை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அந்த பயணத்தில் கோடியில் ஒரு நாள் மட்டுமே செல்ல முடியும். ஒரு சிலர் மட்டுமே சித்தர்களே ஆட்கொண்டு வழி நடத்துவார்கள். அத்தகையோர் எவராக இருந்தாலும் தங்களுடைய கர்ம கணக்கை கடந்து பிறவிப்பிணையை நீக்கி பேரருளை பெறுவார்கள். இப்படிப்பட்ட நல்ல தூய ஆன்மாக்களுக்கு மட்டுமே அவ்வாறு நடக்கும். சரி, அப்படி எல்லோருக்கும் நடப்பதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே உங்களுக்காக. ஆலயத்தில் அறிவை வளர்ப்பது போன்று சித்தர்கள் மகான்கள் வழிபாடு என்பது தன்னை உணர்வதாகும். இப்பொழுது பலரும் சித்தர்கள் மகான்களை தேடுகிறார்கள். இன்று பல பிரபலங்களும் சாமானியர்களும் ஜீவ சமாதி அடைந்த மகான்களை வந்து வழிபடுவது வழக்கமாக உள்ளது. ஜீவ சமாதி அடைந்த மகான்கள், ஞானியர்கள், ஒளி தேகம் அடைந்த சித்தர்கள், இவர்களின் அருளை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அத்தகைய அருளாளர்களை தேடுவதற்கு முன்பு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு தகுதி இருக்கிறது. நாம் முதலில் கருணை, தயவு, அன்பு, பொறுமையும் கொண்டிருக்க வேண்டும். யாரையும் ஏமாற்றாமலும், எத்தனை ஏமாற்றம் வந்தாலும் இயற்கையோடு ஒன்றி அறவழியில் நின்று மக்கள் தொண்டுகளை செய்பவர்களாக இருக்க வேண்டும். மற்ற உயிர்களை பேணி காக்க வேண்டும். ஏழை பணக்காரன், சாதி மதம் என்ற பேதம் இருக்கக்கூடாது. தூய மனத்துடன் இருக்க வேண்டும்.
நம்மால் இயன்ற வரையில் எல்லோரையும் மனமகிழ வைக்க வேண்டும். பேதம் காண்பவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். இறை உணர்வு என்பது நாம் உணரக்கூடிய என்பதை உணர்ந்து பயணிக்க வேண்டும். இன்று நாம் எல்லோருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதை தீர்ப்பதற்காகவே நாம் சித்தர்களை, மகான்களை தேடுகின்றோம். ஆனால் எல்லோருக்கும் அந்த அருள் கிடைப்பதில்லை. பொதுவாக நமக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுது நம்முடைய அறிவானது சிந்திக்கும் திறனை இழந்து விடுகிறது என்பதுதான் நிதர்சன உண்மை. அப்பொழுது யாரெல்லாம் எதை எதையெல்லாம் சொல்கிறார்களோ அத்தனையும் நமக்கு சரியாக தோன்றும். அப்போது நம்முடைய மனமானது நிலைத்தன்மையை இழந்துவிட்டு சில போலியானவர்களிடம் நாம் சிக்கிக்கொள்கிறோம். அப்படி நிறைய கார்ப்பரேட் சாமியார்கள் இந்த உலகத்தில் இருப்பது உண்மைதான். இங்குதான் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் எவராயினும் பிழை உள்ளவர்களே. பிழை என்னும் பிரச்சனை இருந்ததால் தான் இந்த பிறப்பே நம்மளுக்கு வாய்த்தது என்பது உண்மை. இங்கு பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லை என்பதுதான் உண்மை. இங்கு நமக்கு வந்துள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நம்முடைய கர்ம வினைகளை தீர்ப்பத தீர்ப்பதற்காகத்தான் வந்துள்ளது என்பதை உணர்ந்து நாம் அறிவோடு எவரையும் நம்பாமல் தனித்து நின்று நம் இல்லத்திற்கு அருகில் இருக்கும் ஜீவ சமாதிகளுக்கு சென்று வந்தாலே போதும், பல அதிசயத்தக்க உணர்வுகளை உணர முடியும். அதன் பின் உண்மையான இறை உணர்வு தூண்டப்பட்டு நம்முடைய ஆன்மீக பாதைக்கான வழியை நாம் தேடி செல்ல வாய்ப்பு கிடைக்கும். உங்களை ஒரு உண்மையான குரு, மெய் குரு உண்மையான பாதையை காட்ட நாடி வருவார். இறை உணர்வு என்பது நாம் உணரக்கூடிய ஒன்று என்பதை உணர்ந்து பயணிக்க வேண்டும். ஜீவ சமாதியில் அமர்ந்து தியானித்தால் உடலில் பல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். வாழ்வில் நல்ல மாற்றம் உண்டாகும். குரு என்றும் தன்னை குரு என்று உரைப்பதில்லை, அவர் வழிகாட்டியாக மட்டுமே இருக்கிறார். குருவென்று நம்பி சென்று எல்லாவற்றுக்கும் ஆசைப்பட்டு நாம் இழந்து விடக்கூடாது. இங்கு எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று நினைத்து ஏங்கும் வரையில் எவருமே தன்னை அறிந்து கரை சேர முடியாது. தியானம் செய்தால் அது கிடைக்கும் இது கிடைக்கும் என்று கூறி நிறைவில் ஒன்றுக்கும் தேராத உன் வாழ்க்கையை தொலைத்து விடுவது இங்கு சகஜமாக உள்ளது. அதனால் தியானம் யோகம் என்று வகுப்பெடுக்கும் மனிதர்களை நம்பி போனால் மாற்றம் உண்டாகாது. நம்முள் அந்த உண்மையை உணர்த்தி காட்டும் மெய்குருவை நீங்கள் கண்டறிய வேண்டும். நம் முன்னோர்களான சித்தர்கள் நமக்கு என்ன சொல்லி உள்ளார்கள் தெரியுமா? அதாவது நாம் யாரிடமும் பேதம் காணக்கூடாது. மதம், சாதி இவர்கள் ஞான வழிக்கு தடையாக இருப்பதால் அந்த பொய்யில் நாம் நிலைத்து நிற்கக்கூடாது. சாத்திரங்கள் அனைத்தும் கட்டுக்கதைகள். அது சிலரின் சுயநலத்திற்காக விதைக்கப்பட்டது. அதை பின்பற்றக்கூடாது என்று கூறியுள்ளார்கள். மூச்சான காற்றை கவனித்து சிவயோகம் செய்யுங்கள் என்று சொல்லியுள்ளார்கள். நாம் எத்தகைய நல்ல செயல்களை செய்திருந்தாலும், யார் நம்மை புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் அதை பற்றி சிந்திக்க வேண்டியதில்லை. கர்ம வினையும் ஆணவமும் தாங்கிக் கொண்டிருப்பவர்கள் செயலை பெரிதாக கருதுவார்கள். நம் கடமை பணி செய்வது மட்டுமே என்று நல்ல செயல்களை செய்துவிட்டு ஒதுங்கியே செல்வதுதான் ஆன்ம வாழ்வு. அப்படி பயணிப்போருக்கு சூட்சமமாக சித்தர்களின் அருள் கிடைத்து கொண்டே இருக்கும். நம்முள்ளே பல மாற்றங்களை காண முடியும். நம் ஜீவசக்தி உயர ஆரம்பிக்கும். அப்படி ஜீவசக்தி உயரும் பொழுது உள்ளிருக்கும் குண்டலினி சக்தி எழ ஆரம்பிக்கும். அதனுடன் சேர்த்து நாம் நம் மூச்சை கவனிக்க வேண்டும். பேச்சை நிறுத்தினால் போதும், அனைத்தும் உணர்த்தப்படும். யாரார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிய வரும். வேண்டாதவர்களுடன் கூடக்கூடாது என்பது தெரிய வரும். அப்படி உணர்ந்து வாழ்வதுதான் சித்தர்கள் வழி வாழ்வாகும். சித்தர்களுக்கு மட்டுமே இந்த பேரண்டமான பிரபஞ்சத்தில் உலாவும் கிரகங்களை சக்தியை கட்டுப்படுத்தும் வழி தெரியும். நாம் ஜீவ சமாதி அடைந்த மகான்களின் இருப்பிடத்தை சென்று வணங்கும் பொழுது அந்த பிரபஞ்ச சக்தியை அவர்கள் நமக்காக நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்க அருள் செய்வார்கள். மகான்களின் அருளை பெற நினைப்பவர்கள் சுயநலமின்றி பொது நலத்துடன் மக்களுக்கு அன்பு செலுத்த வேண்டும். சித்தர்களின் பரிபூர்ணமான அருளாசை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நமக்கு இங்கு எந்த ஒரு பொய்குருவும் வேண்டாம். நீங்கள் சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று அங்கு இருந்து வழிபடும் பொழுது உங்களுக்கான மெய்குரு உங்களை தேடி வர ஆரம்பித்து விடுவார். உங்களுக்கான நேர்மையான வழியில் உங்களுடைய ஆன்ம முன்னேற்றத்திற்கான வழியை மெய்குரு உங்களுக்கு காண்பிக்க தொடங்கி விடுவார். நீங்கள் எதற்காகவோ எந்த போலி குருவிடமும் சென்று சிக்கி உங்கள் புனிதமான வாழ்க்கையை நீங்கள் அழித்துக் கொள்ள வேண்டியதே இல்லை. இதை போன்று சிறப்பான பல பதிவுகளை உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறோம். பிடித்திருந்தால் கட்டாயமாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் பலரும் பயனடையட்டும். இதை போன்ற சிறப்பான பதிவுகள் இதற்கு முன் பல போட்டிருக்கிறோம். மற்ற பதிவுகளை பார்த்துவிட்டு இந்த பதிவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.